சிவனை வந்து தியான நிலை தவ நிலை அப்படிங்கிறத எடுத்துக்கிறோம்னா, நந்திகேஸ்வரன் நெற்றியில் நந்திகேஸ்வரன் தலையில் வந்து சிவபெருமான் ஆடுவதும் சிவபிரதோஷமாக எடுத்துக்கிறோம். பிரதோஷம் வந்து ரொம்ப என்னன்னா தேய்பிறையில வந்து நீங்க கும்பிடுறது நம்மளுடைய, அதாவது நிறைய நெகட்டிவ் தாட்ஸ் நம்மளை அதிகமாக நம்ம அப்பிக்கொண்டு இருக்கும் இல்லையா, இவங்களுக்கு வந்து இந்த பிரதோஷம் வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கும். சூரியனால் பவர் இழந்தவங்க, தந்தையால் வலிமை இழந்தவங்க, அரசாங்கத்தால் முழுமையான சக்தி கிடைக்காதவங்களுக்கு இந்த தேய்பிறை திரையோதசி பிரதோஷத்தை எடுத்துக்கலாம்.
திரையோதசி
சனி வந்து தான் நம்மளுடைய, இவர் வந்து சனி பிரதோஷம் தான் ஆயுளை வந்து கூட்டக்கூடிய சக்தி கூடியது அப்படிங்கிறது. அதனால இந்த சிவபெருமான் வந்து நம்ம ஆயுளை கூட்டுவதற்காக அவருடைய ஆயுளை அவருடைய ஆயுளை நம்மளுக்காக விட்டு கொடுத்தார் அப்படிங்கிற மாதிரி. நம்மளுடைய கர்மாக்களும் மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஒவ்வொரு ஊழ்வினைகளை எல்லாம் நீக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தியையும் இந்த ஆவணி மாத மாத அந்த மகா சனி பிரதோஷம் வந்து ரொம்ப விசேஷமானது.
ஆவணி மாதவர.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். எனக்கு இந்த தோஷம் இருக்கு, அந்த தோஷம் இருக்கு, பாக்குறவங்க எல்லாருமே ஜாதகத்துல உனக்கெல்லாம் வந்து கல்யாணம் நடக்கிறதுக்கு இன்னும் எத்தனை நாள் ஆகுமோ தெரியல, இந்த பரிகாரத்தை செய், அந்த பரிகாரத்தை செய்யன்னு சொல்றாங்க. நானும் செய்துட்டு தான் இருக்கேன், ஆனா நல்லது நடக்க மாட்டேங்குது. இன்னும் சொல்ல போனா சில பேர் சொல்லுவாங்க, வீட்டுல ஒரு ஒரு பிரச்சனையா ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்கு, ஒரு பிரச்சனைக்கு கூட தீர்வு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க பாத்திருக்கீங்களா? நம்ம வீட்டே எடுத்துக்கோங்களேன், ஏதாவது ஒரு காரியம் ஆரம்பிப்போம், ஆரம்பிச்சு நல்லா போயிட்டே இருக்கும், ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு அப்புறம் அப்படியே தடைப்பட்டு நின்னுடும். அந்த தடை தடங்கள் பார்க்காத ஆட்களே இல்லைன்னு சொல்லலாம். என்ன பிரச்சனை இருந்தாலும் என்ன தோஷங்கள் இருந்தாலும் பிரதோஷத்தை நீங்க வந்து கடைபிடிங்க. சிவனை போய் கட்டி பிடிச்சு நீங்க அவர்கிட்ட வந்து சரணாகதி அடைஞ்சிட்டீங்க அப்படின்னா எல்லா தோஷங்களையும் அவர் நிவர்த்தி பண்ணி விட்டுருவாரு அப்படிங்கிறத சொல்லுவாங்க. எந்தெந்த பிரதோஷ தினங்கள்ல நம்ம விரதம் இருக்கிறதன் மூலமா, என்னென்ன விசேஷங்களை நம்ம கடைபிடிக்கிறதன் மூலமா நமக்கான தோஷங்கள் நீங்க பெறும். வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது குறித்த விளக்கங்களை நம்மிடையே பகிர்ந்துக்கிறதுக்காக நம்முடைய அரங்கத்துல இணைந்திருக்காங்க ஆன்மீக ஜோதிடர், நாடி ஜோதிடர், வாஸ்து நிபுணர், சித்தயோகி அகாடமிக்ஸ் மற்றும் சித்தயோகி பப்ளிகேஷன்ஸ் நிறுவனர் ஜெயந்தி ரவி மேம். வாங்க அம்மா வரவேற்கலாம். வணக்கம்மா.
வணக்கம்.
என்ன தோஷம் இருந்தாலும் அதுதான் பிரதோஷத்துக்கான அந்த பெயரே அதுதான் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன தோஷம் இருந்தாலும் உங்களுக்கு நீங்கி போயிடும்பா, பிரதோஷம் ஒண்ணு கையில எடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு நாட்களையுமே பிரதோஷ தினங்கள் வருது. திங்கக்கிழமைனா ஒரு சோமவார பிரதோஷம் அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்கும் அந்த திங்கட்கிழமை பிரதோஷமும் சனிக்கிழமை வர அந்த பிரதோஷமும் தான் வந்து விசேஷமா தெரியுது. ஏன்னா சனி பிரதோஷம் வந்து நிறைய பிரதோஷ தினங்கள்ல விரதமே இருக்காதவங்க கூட சனி பிரதோஷத்தை கடைபிடிக்கிறத நம்ம வந்து பாக்குறோம். அப்படின்னும் போது எந்தெந்த பிரதோஷங்கள் என்னென்ன பலன்களை தரும், எந்தெந்த தினங்கள்ல அந்த பிரதோஷம் வரும்போது நம்ம வழிபாட்டு முறைகளையோ இல்ல விரத முறைகளையோ கடைபிடிக்கும் போது என்ன பலன்களை அடையலாம்?
பிரதோஷம் வந்து ரொம்ப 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 சக்தி வாய்ந்த, நீங்க சொன்ன மாதிரி, அதாவது ஒரு தோஷம், அதாவது எல்லா ராகு கேது தோஷம், அதாவது க சிவபெருமான் வந்து விஷத்தை வந்து தான் உண்டு இந்த மக்களை காப்பாற்றி இந்த பிரபஞ்சத்தை ஃபுல்லா காப்பாற்றிய முழு இது. அதனாலதான் அவருடைய சன்னதிகள் மட்டும்தான் ராகு அந்த ஒன்பது நவகிரகங்களும் உள்ளுக்கு உட்கார்ந்துருப்பாங்க. அவ்வளவு எல்லா தோஷத்தையும் அவர் நீக்கக்கூடிய அருப்பெரும் சக்தி வாய்ந்தவர். அவருடைய அந்த நாள், அதாவது அந்த விஷம் உண்டு அவர் மயங்கின நாள் இருக்கு இல்லையா, அந்த நாள் தான் பிரதோஷமாக மாறுகிறது. அதுதான் மகாலய பிரதோஷம் அப்படிங்கிறது. நம்ம வந்து வருஷத்தில் ஒரு தடவை சிவராத்திரியாக நம்ம எடுத்து ரொம்ப பெரிய மகா சிவராத்திரியாக அது வழிபடுறது தான் மகாலய பிரதோஷமாக. பிரதோஷம் வந்து ஒரு அஞ்சு வகை பிரதோஷங்கள் உண்டு. அது வந்து என்னன்னா நித்திய பிரதோஷம். நித்தியம்னா தினமும் நம்ம வந்து அது பிரதோஷ காலம்னு ஒண்ணு உண்டு. அது வந்து எப்படின்னா சூரியன் உதயமாக, சூரியன் வந்து அஸ்தமமாகறதுக்கு ஒரு இருபத்தி நாலு நிமிஷத்துக்கு முன்னால அந்த பிரதோஷ காலம் தொடங்கும். அதாவது ஒரு நாலரைக்கு தொடங்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்புறம் சூரியன் வந்து அஸ்தமனம் ஆன பிறகு ஒரு இருபத்தி நாலு நிமிஷம் நிற்கும். மொத்தம் நாற்பத்தெட்டு நிமிஷங்கள் அப்படியே ஒரு வச்சுக்கோ வச்சுக்கலாம். அப்போ ஒரு நாலரைல இருந்து ஒரு ஆறு மணி நாற்பத்தி ஒரு ஒரு பத்து நிமிஷம் முன்ன பின்ன சூரியன் முன்ன பின்ன இருந்தா கூட ஒரு நாலரைல இருந்து ஒரு ஆறு மணிக்குள் அந்த நித்திய பிரதோஷ காலம் வந்து இருக்கும். அந்த நித்திய பிரதோஷ காலத்தில் வந்து அதனாலதான் நம்ம வந்து அந்த காலத்தை விளக்கேத்துறது வேண்டாம், தியானம் தவம் பண்ணுங்க அப்படிம்போம்.
ஒரு நாலரைல இருந்து ஆறு.
ஆறு வரைக்கும் வந்து அமைதி நிலையில் தியானத்தில் இருக்கிறது மிக சிறப்பாக இருக்கும். அதனால நாலரை டு ஆறுக்குள்ள நம்ம முத்தம் எல்லாம் தொளிச்சுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவராச்சும் நம்ம வந்து த தவ நிலையில் தியான நிலையில் இருந்தோம்னா நம்ம நல்லா இருக்கும். ஏன் நம்ம சிவனை வந்து தியான நிலை தவ நிலை அப்படிங்கிறத எடுத்துக்கிறோம்னா, நந்திகேஸ்வரன் நெற்றியில் நந்திகேஸ்வரன் தலையில் வந்து சிவபெருமான் ஆடுவதும் சிவபிரதோஷமாக எடுத்துக்கிறோம். அதனாலதான் நந்தியுடன் சேர்ந்து நம்ம வந்து வழிபாடுகளை பிரதோஷத்தில் எடுத்துக்கிறோம். ஏன்னா நந்தியுடைய நந்தியுடைய இதுல வந்து அவர் வந்து உட்கார்ந்து ஆடுறாரு இல்லையா தலையில். இது வந்து பாத்தீங்கன்னா மூக்கு வந்து நம்ம நந்தியுடைய இது மாதிரி தான் இருக்கும். இந்த கண்ணு வந்து நந்திக்குடைய இந்த கொம்புக்குள்ளது, நடுவில் வந்து நம்ம மூன்றாம் கண் வந்து நம்ம ஆட்டம் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த மூன்றாம் கண்ணை வந்து நீங்க கரெக்டா ஆட்டம் கொடுத்துட்டீங்கன்னா, தியான முறையில் ஆட்டம் கொடுத்துட்டீங்கனாலே இங்க பவர்ஃபுல், பயங்கர பவர் வந்து நீங்க ஏத்திட்டீங்கன்னு அர்த்தம். இதை வந்து சிவ வழிபாடில் இந்த தவ முறை தியான முறை வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானது. அது கரெக்டாக அதை சித்திக்கணும்னா அந்த நாலரை டு ஆறுக்குள்ள நீங்க அந்த தியான முறையை கரெக்டா சிவமயம் நித்திய சிவ பிரதோஷ நாளில் இதை வந்து நீங்க எடுத்துட்டு வந்தீங்கன்னா கரெக்டா நீங்க காலையில பண்ண முடியலன்னா கூட அந்த நாலரை டு ஆறுல அமைதி தினமும் பண்ண, அதான் நித்திய பிரதோஷம்.
தினமுமே பண்ணலாம். ம்
தினமும் பண்றது நித்திய பிரதோஷம். அதனால ஒரு ஒண்ணு இல்லை, முத்தம் மட்டும் தூத்து தொளிச்சுட்டு அந்த தண்ணியை கொஞ்சம் சாமி ரூம்ல கொண்டு இறக்கிட்டு கொஞ்ச நேரம் கொஞ்சம் கண்ணை மூடிக்கிட்டு, அதுக்கு முன்னாலே வீடெல்லாம் பெருக்கிடுவீங்க, கொஞ்ச நேரம் கண்ணை மூடிக்கிட்டு தியான முறையில் தவ தவத்தன்மையில் இருந்து இங்க உள்ள பொட்டில் உள்ள சிவனை நீங்க பாட ஆடுறதை பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்கனாலே உங்களுக்கு பவர் ஏறிடும்.
ம் நம்ம கான்சென்ட்ரேஷனை ஃபுல்லா இங்க வைக்கணும்.
இந்த இங்க வைக்கணும். இங்கதான் சிவன் ஆட்டம் இருக்கும்.
ஓகே.
இதுதான் நந்தி, இங்க இருந்து தான் இவர் ஆட்டம் கொடுக்கிறார். அப்பங்கும் போது நம்ம அதனாலதான் நம்ம சிவன் கோயிலில் பாத்தீங்கன்னா நந்திகேஸ்வருக்கு பின்னால ஒரு தீபம் எரிகிற மாதிரி ஒண்ணு வச்சிருப்பாங்க.
ம்
நம்ம இங்க இருந்து பார்க்கும்போது அந்த ஒளி வந்து நடுவுல அந்த ஒளியை பாக்குற மாதிரி பாக்குற மாதிரி வச்சிருப்பாங்க.
அவரோட அந்த கொம்புக்கு நடுவுல நம்ம பார்க்கலாம். கரெக்ட். ம் ம்
இது வந்து நம்ம அங்க பாக்குறத விட நம்ம வீட்லயே நித்திய பிரதோஷமாக இதை எடுத்துட்டு வந்தாலே உங்களுக்கு ரொம்ப பவர் ஏறிடும். இந்த மாதிரி இது நித்திய பிரதோஷத்துக்கும் இது
நித்திய பிரதோஷம் பத்தி அழகா சொன்னீங்கம்மா. அடுத்து பட்ச பிரதோஷம்னு இருக்கு இல்லையா, அதை பத்தியும் சொல்லுங்க.
ஆம். இந்த பச்சை பிரதோஷம் வந்து இது வந்து பாத்தீங்கன்னா இந்த திரையோதசியில வரக்கூடிய நம்ம மாதம் மாதம் வரக்கூடிய திரையோதசி தேய்பிறையில் வரக்கூடியதுதான் இந்த பிரதோஷம்.
ம்
இந்த பிரதோஷம் வந்து ரொம்ப என்னன்னா தேய்பிறையில வந்து நீங்க கும்பிடுறது நம்மளுடைய அதாவது நிறைய நெகட்டிவ் தாட்ஸ் நம்மளை அதிகமாக நம்ம அப்பிக்கொண்டு இருக்கும் இல்லையா, இவங்களுக்கு வந்து இந்த பிரதோஷம் வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த பிரதோஷனால வந்து தேய்பிறை பிரதோஷமாக இதை எடுத்துட்டு வரும்போது, திரையோதசி தேய்பிறை பிரதோஷமாக இதை எடுத்துட்டு வரும்போது அங்க வந்து நீங்க வந்து என்ன செய்யணும்னா பூக்களை சமர்ப்பிக்கணும். தினமும் ஒரு பூக்கள். இது வந்து யாருக்கு ரொம்ப விசேஷமா இருக்குன்னா சூரிய நீச்சம் பெற்றவர்களுக்கு இந்த பிரதோஷ வழிபாடு தேய்பிறை திரையோதசி திரையோதசிக்குள்ள நாளில் நீங்க வந்து இந்த பிரதோஷ வழிபாடு பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த சூரிய நீச்சம் துளாராசியில் நீச்சமா இருக்கு இல்லையா, அவங்களுக்கு வந்து இந்த தேய்பிறை திரையோதசி பிரதோஷத்தை வந்து நீங்க எடுத்து கரெக்டா பண்ணீங்கன்னா இது வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கும்.
பட்ச பிரதோஷம்,
இந்த நாளையும் நீங்க எடுத்துக்கலாம், ரொம்ப விசேஷமானது. இது வந்து நீச்சமான சூரியனால் பவர் இழந்தவங்க, தந்தையால் வலிமை இழந்தவங்க, அரசாங்கத்தால் முழுமையான சக்தி கிடைக்காதவங்களுக்கு இந்த தேய்பிறை திரையோதசி பிரதோஷத்தை எடுத்துக்கலாம்.
திரையோதசி.
அடுத்தல பாத்தீங்கன்னா சனி பிரதோஷம். இந்த சனி பிரதோஷம் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இது வந்து என்னன்னா சனி வந்து தான் நம்மளுடைய இவர் வந்து சனி பிரதோஷம் தான் ஆயுளை வந்து கூட்டக்கூடிய சக்தி கூடியது அப்படிங்கிறது. அதனால இந்த சிவபெருமான் வந்து நம்ம ஆயுளை கூட்டுவதற்காக அவருடைய ஆயுளை அவருடைய ஆயுளை நம்மளுக்காக விட்டு கொடுத்தார் அப்படிங்கிற மாதிரி. அதனால அந்த சனி பிரதோஷத்தில் வந்து நம்ம அவருக்காக வேண்டும் போது நம்மளுடைய ஆயுள் கிருத்தி எல்லாம் கூடும், நம்மளுடைய வேலை வாய்ப்புகள் ச விஷயங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகும். அப்போகும்போது எதற்காக அவர் நம்மளுடைய ஆயுளை விஷத்தன்மையாக நிரம்பி விடக்கூடாதுங்கிறதுக்காக அவருடைய ஆயுளை அங்க பங்கம் பண்ணி கொடுத்த ஒரு விஷயம்தான் சனி பிரதோஷம். அதனால இது வந்து சக்தி தேவியுடன் வழிபாடாக இந்த சனி பிரதோஷத்தை எடுக்கும்போது ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும், ரொம்ப வலிமையாக இருக்கும். அதனால இங்க வந்து சனி பிரதோஷம் வந்து சிவபார்வதியாக இருக்கிற ஒரு இடத்துல அங்க லிங்கம் இருந்ததுன்னா தனித்திருக்கும் லிங்கனுக்கு வழிபாடு எடுக்காமல் சிவபார்வதியாக இருக்கும் இடத்துல வந்து லிங்கமாக இருக்கிற சிவனுக்கு வந்து பிரதோஷ வழிபாடு பண்ணும்போது அது உங்களுக்கு விசேஷமாக இருக்கும். ஏனால் அங்க பார்வதியுடைய தவநிலையும் வர விரதத்தினாலும் தான் அவர் வந்து உயிர் பெற்றார், உயிர் இது கொண்டு வந்தார், திரும்ப வெளியில வந்தார் அப்படி மயக்க நிலை.
அவர் பிடிச்சிட்டதுனால
ஆமா, அதனால அதனால அந்த அந்த பிரதோஷம் வந்து சனி பிரதோஷம் வந்து நம்மளுக்கு ரொம்ப விசேஷமான பிரதோஷமாக ரொம்ப அருமையான பிரதோஷம். இது வந்து மகா சனி பிரதோஷம் சொல்லிட்டு நம்ம வந்து ஆவணி மாதத்தில் கும்பிடுவாங்க. அது வந்து ரொம்ப பெரிய நம்ம அதாவது அந்த இடத்துல தான், அதாவது ஆஹ் சிம்ம ராசியில் தான் சூரியனுடைய வலிமை அதிகமாக இருக்கும். அந்த இடத்தில் சனி வரும்போது சனியை வந்து அவர் அடிச்சு தள்ளின மாதிரி, அந்த காலனை வந்து தள்ளி விட்ட மாதிரி, கருப்பை வந்து கருப்பை வந்து நீக்கி வெளிச்சத்தை முழுசா கொடுக்கிற மாதிரி, பிரம்மாண்டமாக கொடுக்கிற மாதிரி.
வெளிச்சம் கருப்ப ம்
அப்போ இந்த சனி பிரதோஷம் ஆவணி மாதத்தில் உள்ள சனி பிரதோஷம் அவ்வளோ விசேஷமானதாக இருந்திருக்கும். நம்மளுடைய கர்மாக்களும் மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஒவ்வொரு ஊழ்வினைகளெல்லாம் நீக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தியையும் இந்த ஆவணி மாத மாத அந்த மகா சனி பிரதோஷம் வந்து ரொம்ப விசேஷமானது.
ஆவணி மாதம் வர
அதனால அந்த இதை நம்ம எடுத்து கும்பிட்டுக்கிட்டு இருந்திருக்கோம். அதுக்கப்புறம் மகாலய பிரதோஷம் அப்படிங்கிற அப்புறம் அதாவது பிரளயம் அப்படி மகா பிரளயம் பிரதோஷம் அப்படிங்கிறது என்னன்னா, அதுதான் நம்ம வந்து ஆழ்கடலை இது பண்ணும்போது உருவான நம்மளோட விஷத்தன்மையை நீக்கக்கூடியது. அது இரவு ஃபுல்லா நம்ம முழிச்சிருந்து இது வந்து இப்படி க குறிப்பிட்ட காலம் வந்து ஒவ்வொன்றுக்குமே ஒன்றரை மணி நேரம், ஒரு மணி நேரம், ஒன்றரை மணி நேரம் தான் நம்ம காலம் எடுத்திருக்கோம். ஆனால் இந்த மகாலய பிரதோஷத்தில் நம்ம நைட்டு ஃபுல்லா முழிச்சிருந்து அவருடைய அவர் அவர் புகழ் பாடுறதும் அவரை பத்தி பேசுறதும் அவருக்காக நம்ம வந்து அர்ச்சனைகள் அபிஷேகம் பண்ணிக்கிட்டே இருக்க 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 அவர் அவ்வளவு குளிர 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 உங்களுடைய உள்ளமும் மனமும் உங்க வீட்டிலுடைய எல்லா சீதோஷ நிலையும் குளிர்ந்த நிலையில் உங்க மனம் குளிர அளவுக்கு அந்த வருஷம் ஃபுல்லா ஆக்குவார். அந்த அது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான பிரதோஷம் அந்த மகாலய சிவராத்திரி, பெரிய சிவராத்திரி அது வந்து ரொம்ப விசேஷமானது.
ம் மாலை சிவராத்திரி நம்ம
அந்த இதை வந்து யார் முழித்திருக்கிறாங்களோ, முழிச்சிருந்து அந்த பிரதோஷத்தை வழிபடுறாங்களோ, எப்படி அவர் மறுசக்தி எடுத்து ஒரு விஸ்வரூபமான ஒரு உருவம் எடுத்தாரோ அதுபோல் இவங்களுடைய வளர்ச்சியினுடைய விஸ்வரூபத்தை நீங்க பாப்பீங்க. இந்த மகா சிவராத்திரியை வந்து எடுத்து நீங்க இது இது பண்ணி பண்ணீங்கன்னா அதுக்கு சோமவார பிரதோஷம்.
எடுத்து வழிபடுறோம். அடுத்து சோமவாரம்.
இந்த சோமவார பிரதோஷம் வந்து சக்தியுடன் இருக்கிற சிவனாக அர்த்தநாரீஸ்வரர் தன்மையுடைய இருக்கிற இடத்தில் பண்ணுவது மிக சிறப்பாக இருக்கும்.
ஓகே.
அர்த்தநாரீஸ்வரர் வேதபுரீஸ்வரர் கோயிலில் அர்த்தநாரீஸ்வரர் தன்மையில் இருப்பார். அந்த மாதிரி ஒரு அர்த்தநாரீஸ்வரர் வடிவம் அந்த இடத்தில், அதாவது வேதபுரீஸ்வரர் கோயில் எடுத்துக்கலாம். சங்கர நாராயணன் சொல்லிட்டு அங்க அர்த்தநாரீஸ்வரர் ஆணும் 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 அதாவது ஹரியும் நாராயணனும் சேர்ந்து இருக்கிற மாதிரி இருப்பார். இந்த மாதிரி அர்த்தநாரீஸ்வரர் கோலத்தில் இருக்கும் இடத்தில் சிவபிரதோஷம் வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கும். அந்த பிரதோஷம் வந்து சோமவார பிரதோஷத்துக்கு ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதனால இந்த சோமவாரம் வந்து சக்தியை வந்து நம்மளுக்கு முழுமையாக கொடுக்கக்கூடியது. நம்ம ஒரு யாருக்கு வந்து ரொம்ப தாழ்வு மனப்பான்மையாகவும் தன்னை வந்து ரொம்ப டிப்ரெஸ்ட் ஆக்கிக்கிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த சோமவார பிரதோஷம் ரொம்ப நல்லா இருக்கும். தாய்மையின் முழு அங்கீகாரம் கிடைக்காதவங்களுக்கு இந்த சோமவார பிரதோஷம் நிறைய நல்ல பலன் கொடுக்கும். இந்த சோமவார பிரதோஷம் வந்து ரொம்ப பவர்ஃபுல். என்னன்னா அன்னத்தை வைத்து தானம் பண்ணுதல், அன்னதானம் இதெல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு அது ரொம்ப முழு அன்ன ஒவ்வொரு அன்னப்பருக்கையிலும் நம்ம சிவன் இருப்பார். சிவன் வந்து எல்லாருக்கும் உணவு கொடுக்கும் தான், அதுதான் அன்னத்தின் ரூபமாக வெளியே வருவார். அதனாலதான் அன்னபூர்வி அன்னபூர்ணினாலதான் காலபைரவருடைய தோஷத்தை நீக்க முடியுது. அவ்வளவு அன்னத்தை வந்து அவர் நேசிக்கக்கூடிய ஒரு முழுமையான ஒரு சிவசக்தி உடையவர். அதனால் அந்த அன்னத்தையுடன் சேர்ந்து அந்த சோமவார பிரதோஷம் வந்து ரொம்ப விசேஷமாக எடுத்துக்கொண்டோம்னா அதுவுமே உங்களுக்கு விசேஷமாக இருக்கும். இந்த பிரதோஷம் வந்து நம்ம கோயில்கள் இருக்கும் போது நம்ம இப்படிலாம் பண்றோம். இப்ப நம்ம வீடு, இப்ப நம்ம உள்ளூர்ல இருக்கிறோம், கோயில் இருக்குது, நம்ம பண்றோம்.
ம்
ஒவ்வொரு கோயிலுக்கு போய் இந்த பிரதோஷத்தை பார்க்கிறோம். இப்ப வெளியூர்ல இருக்கிறவங்களுக்கு எனக்கு இந்த பிரதோஷத்தை பார்க்க முடியல, பிரதோஷ காலம் பண்ண முடியல, நான் வீட்டுக்குள்ள இருந்து நான் பண்ணணும் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப எளிமையான பரிகாரம் பிரதோஷம் வந்து சின்ன லிங்கம் எடுத்துக்கணும். இவ்வளோன்னு லிங்கம் எடுத்துக்கோங்க. அந்த லிங்கமும் நந்தியும் எடுத்துக்கோங்க. நந்தி லிங்கம் இருந்தா நந்தி வாங்கிடணும்.
ம்
அந்த லிங்கம் நந்தி, அதுக்கு அடுத்தால நம்ம வந்து ஒரு சின்ன குட்டி விளக்கு, இது வழியாக நம்ம வந்து ஏத்தணும். முதல் ந சுத்திப்படுத்துதல் அப்படிங்கிறது முதல்ல அரை மணி நேரம் பாலில் ஊற வச்சிடணும். பாலில் ஊற வச்சுட்டு அப்புறம் அதை ஃபுல்லாக கழுவிடணும். அந்த லிங்கத்தையும் நந்தியையும் கழுவிட்டு அப்புறம் பன்னீரில் ஊற வச்சு அதை கழுவி நல்லா தொடச்சி அரிசி டப்பாவில் போட்டுட்டு மறுநாள் காலையில் ஃபுல்லாக அபிஷேகம் பண்ணணும். என்னென்ன பொருளை வச்சு அபிஷேகம் பண்ணுறீங்களோ அந்த பொருள் தான் பிரதோஷ கால அபிஷேகத்துக்கு பயன்படுத்தணும். நீங்க நீங்க அதிகமான ரொம்ப ஆசையில நிறைய க கண்ணுக்கு தெரியாத பொருட்கள் அப்ப கையில கிடைக்குதுன்னு சொல்லிட்டு வாங்கி பண்ணீங்கன்னா உங்களுக்கு அதே பொருட்கள் கிடைக்கலன்னா அது அபிஷேகத்துக்குள்ள தோஷமாக மாறிவிடும். அதனால நீங்க என்னன்னா எளிதான முறையில் முதல் அபிஷேகத்தை தொடங்குங்க. அந்த அபிஷேகம் நீங்க எப்பனாலும் பொருள் கிடைக்கிற மாதிரி பால், தேன், பன்னீர் இதெல்லாம் எளிதான கிடைக்கக்கூடியது.
பாலு.
அந்த பொருளை ஈஸியாக நீங்க அபிஷேகத்துக்கு முதல் அபிஷேகமாக பயன்படுத்தினீங்கன்னா அதே அபிஷேகத்தை நீங்க எப்பவுமே பயன்படுத்தலாம். நீங்க முதல் அபிஷேகத்தை பயன்படுத்தும் பொருள் இல்லாமல் எதுவுமே பயன்படுத்த முடியாது. ஆனா முதல் அபிஷேகத்தை எளிமையான அபிஷேகமாக எடுத்துக்கோங்க அப்படிங்கிறது. அதை வந்து மறுநாள் அபிஷேகம் பண்ணி அதை வந்து உங்க வீட்டுல வந்து பத்திரப்படுத்தி வச்சு ஒரு மர டப்பாக்குள் போட்டு வச்சுக்கோங்க.
எப்போ பிரதோஷ காலம் வருதோ அப்போ வந்து நல்ல பச்சரிசியை கொள்ளைய வேக வச்சு அதை ஆற வச்சு உங்கள் சிவபெருமானுக்கு அதை ஃபுல்லாக போர்த்தி விட்டுட்டு ஃபுல்லாகவே அதை அது மேலே வச்சு அதை வந்து அப்படியே தீபாராதனையை பற்றி கொளுத்தி அவங்கள வந்து வழிபாடு பண்ணிட்டு நீங்கள் என்ன அபிஷேகம் பண்ணணுமோ எல்லா அபிஷேகம் பண்ணி அப்புறம் அன்னாபிஷேகம் பண்ணி அந்த அன்னத்தை எடுத்து யார் உங்கள் வீட்டில் ரொம்ப வலிமை இழந்து ரொம்ப பவர் இல்லாமல் இருக்காங்களோ அவங்களுக்கு அந்த அன்னத்தை கொடுத்துட்டு ஆராத்தி காமிச்சு அதை பூக்கள் வில்வம் வில்வம் கிடைக்கலன்னு கூட வில்வம் வந்து வெளியில கூட கிடைக்குது, அதை வாங்கி கூட இது பண்ணிட்டு இது வெளியில் வெளிநாட்டில் வாழ்பவர்களுக்கு இது ரொம்ப எளிமையான அபிஷேகமாக இருக்கும்.
வாழ்பவர்களுக்கு ம்
அந்த அன்னத்துடன் நெய்யும் சேர்ந்து இது பண்ணும்போது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். எது முடிச்ச பிறகு யாருக்காச்சும் அன்னதானம் பண்ணிட்டு வெளியில போய் பண்ணிட்டு வந்துடணும், அவ்வளவுதான். இது வந்து வெளிநாட்டில் வாழும் பிரதோஷ கால வழிபாடுக்கு எளிமையா எளிமையாக இருக்கும்.
நிச்சயமாமா, பிரதோஷம் அப்படின்னாலே வந்து நம்மளோட எல்லா தோஷங்களையும் கழிக்கக்கூடிய ஒரு நாள் அப்படிங்கறத எப்பவுமே சொல்லியிருக்கீங்க. குறிப்பிட்ட இந்த நாட்கள்ல வரக்கூடிய பிரதோஷத்தை, குறிப்பா நித்திய பிரதோஷத்தை அன்னைக்கு நம்ம வந்து டெய்லியுமே வருது அந்த காலங்கள்ல பிரதோஷ காலங்கள்ல அழகா உட்கார்ந்து தியானம் பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டீங்க. இல்ல பிரதோஷ தினத்தன்றோ இல்ல பிரதோஷ காலத்திலேயோ என்னால கண்டுபிடிக்கவே முடியல, வெளிநாட்டுல இருக்கேன்னு சொல்றவங்களுக்கும் அழகான பரிகார முறைகளை நம்ம நேயர்களுக்காகவே சொல்லி கொடுத்திருக்கீங்க. எல்லாரும் பின்பற்றி பலனடைவாங்க அப்படிங்கறதுல சந்தேகம் இல்லை. நேயர்கள் சார்பாகவும் நிலையத்தின் சார்பாகவும் ரொம்ப நன்றிமா.
நன்றி.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.